கோவை தடாகம் சாலை கேஎன்ஜி புதூர் பகுதியில் இன்று அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் சார்பாக இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இதில் இந்த பகுதியைச் சேர்ந்த பலர் கலந்து கொண்டு கண்களை பரிசோதனை செய்தனர். கோவை தடாகம் சாலை கேஎன்ஜி புதூர் பகுதியில் உள்ள எம்ஜிஎம் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் இன்று கோவை மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம், அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை மற்றும் கோவை அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நடத்திய இலவச மாபெரும் கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இந்த முகாமினை அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் நிறுவன தலைவரும் சமூக சேவகருமான வழக்கறிஞர் புஷ்பானந்தம் தலைமை தாங்கினார். முகாமினை கவுண்டம்பாளையம் காவல் நிலைய ஆய்வாளர் தங்கமணி மற்றும் கவுன்சிலர்கள் சம்பத் மற்றும் தமிழ்ச்செல்வன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற இம்முகாமில் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கண்புரை நோய், நீர் அழுத்த நோய், மாலைக்கண் நோய், மாறுகண், கண்களில் சீல்வடிதல், தூரப்பார்வை, கிட்ட பார்வை ஆகியவற்றை பரிசோதனை செய்து அதற்கான மருந்து மாத்திரைகளை பெற்றுக்கொண்டனர். மேலும் அறுவை சிகிச்சைகள் தேவைப்படும் நபர்களுக்கு இலவச அறுவை சிகிச்சையும் செய்யப்பட்டது. இந்த முகாமில் சிவாஜி காலனி குடியிருப்போர் நலசங்க தலைவர் லயன் டாக்டர் நடராஜன், வழக்கறிஞர் குமாஸ்தாக்கள் லக்ஷ்மி, திவ்யா, பால்ராஜ், ராஜா பேக்கரி உரிமையாளர் கனகராஜ், சிஎட் சிட் ஃபண்ட்ஸ் ஞானையன், பரிமளா, ஜான் மற்றும் ஓய்வு பெற்ற துப்புரவு மேற்பார்வையாளர் நாகராஜன், கஸ்தூரி, மௌனிஸ், அன்னூர் சேகர், அரவிந்த் கண் மருத்துவமனை மருத்துவர் ஹரிதா மற்றும் பிஆர்ஓ முத்துசாமி, வேல்முருகன், கவுண்டம்பாளையம் பாபா அறக்கட்டளை நிர்வாக இயக்குனர் கனகராஜ் மற்றும் கிருபா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.